அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. பம்பா விளக்கே பம்பா விளக்கே எங்கே போகின்றாய்? பம்பா விளக்கே பம்பா விளக்கே எங்கே போகின்றாய்? அந்த பால்வொளி நிலவு நீந்திடும் நதியில் நீ எங்கு போகின்றாய்? பந்தள தேசம் நான் வந்த செய்தியை ஹரிஹர சுதனிடம் கூறவோ? என் இருமுடி பாரம் தாங்கிடச் சொல்லி ஐயனை அன்பாய் கேட்கவோ? பம்பா விளக்கே பம்பா விளக்கே எங்கே போகின்றாய்? அந்த பால்வொளி நிலவு நீந்திடும் நதியில் நீ எங்கு போகின்றாய்? சின்ன ரதத்தில் உன்னை வைத்து அழகு பார்த்த ஏழை நான். எண்ணெய் ஊற்றி திரியை ஏற்றி எரிய வைத்தேன் தீபம் நான். ஓடத்தை போலே ஒய்யாரமாகவே ஆடியே போகும் சுடர் விளக்கே. ஓடத்தை போலே ஒய்யாரமாகவே ஆடியே போகும் சுடர் விளக்கே. உள்ளத்தின் இருளை ஓட்டியே விரட்டும் மாடத்து விளக்கே மணிகண்டன் விளக்கே. பம்பா விளக்கே பம்பா விளக்கே எங்கே போகின்றாய்? அந்த பால்வொளி நிலவு நீந்திடும் நதியில் நீ எங்கு போகின்றாய்? பம்பா விளக்கே பம்பா விளக்கே எங்கே போகின்றாய்? கண்ணில் விழுந்து இமைக்குள் புரண்டு கலங்க வைக்கும் சோகங்கள். கண்ணில் விழுந்து இமைக்குள் புரண்டு கலங்க வைக்கும் சோகங்கள். என்னில் இருந்து அமைதி குலைந்த மனதில் தினமும் யாகங்கள். ஏலேலோ பாட்டு என் கதை கேட்டு உனக்கேன் வாட்டம் பொன்விளக்கே. ஏலேலோ பாட்டு என் கதை கேட்டு உனக்கேன் வாட்டம் பொன்விளக்கே. ஆலோலமாகவே மாமலை போய் வா, ஆண்டவன் அருளை அள்ளியே வா வா. பம்பா விளக்கே பம்பா விளக்கே எங்கே போகின்றாய்? அந்த பால்வொளி நிலவு நீந்திடும் நதியில் நீ எங்கு போகின்றாய்?
பந்தள தேசம் நான் வந்த சேதியை ஹரிஹர சுதனிடம் கூறவோ? என் இருமுடி பாரம் தாங்கிடச் சொல்லி ஐயனை அன்பாய் கேட்கவோ? பம்பா விளக்கே பம்பா விளக்கே எங்கே போகின்றாய்? அந்த பால் ஒளி நிலவு நேரிடும் நதியில் நீ எங்கு போகின்றாய்? சுவாமியே சரணமையப்பா.